வணக்கம். கடந்த புதன்கிழமை மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தொடர்பான ஒரு வழக்கில் முக்கியமான திருப்பம் நடந்திருக்கு. இந்த திருப்பத்தை பார்க்கும்போது பாஜகவிற்கும் மோடிக்கும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே நான் கருதுகிறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் இரண்டு தேர்தல் ஆணையர்களும் இருப்பார்கள். தலைமை தேர்தல் ஆணையரை எப்படி நியமிப்பது? எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோ அந்த ஆட்சி அதி அதிகாரத்தில் இருப்பவர்கள் குடியரசுத் தலைவரிடம் இவரை தேர்தல் ஆணையராக பரிந்துரை செய்வார்கள். குடியரசுத் தலைவர் அவரை நியமிப்பார்கள். இதுதான் கடந்த காலங்களில் வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா, சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு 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 ரெண்டு வருடங்களுக்கு முன்பு இந்தியாவுடைய ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான சங்கம், அந்த அமைப்பு ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்தார்கள். அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையரை நியமிப்பதில் இன்று இருக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் வந்து சரியில்லை, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்கினுடைய முடிவில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. என்னது? தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பது அப்படிங்கிறது பிரதமர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணணும். ரெண்டு பேர் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவர்கள் தான், அவர் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் தலைமை தேர்தல் ஆணையராக வர முடியும். இதுதான் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. இப்போ இதற்கு எதிராக மோடி பாஜக என்ன செய்யுது? ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள் இல்லையா? பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள். நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக சட் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டம் எப்படி இருந்தது? அதாவது நீதிமன்றம் நீதிபதிகள் அளித்த தீர்ப்புக்கு எதிரானதாக இருந்தது. எப்படின்னா, அது வேண்டாம், ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை செலக்ட் பண்றது அப்படிங்கிறது பிரதமர், ஒரு ஒன்றிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இப்படியாக சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்படின்னா மோடி யாரை விரும்புகிறாரோ, ஆர் எஸ் எஸ் பாஜக யாரை விரும்புகிறதோ அவரே இந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையராக நியமிப்பது அப்படிங்கிறதா அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதனுடைய நோக்கம் இல்லையா? இப்ப இதுக்கு எதிராக மீண்டும் இந்த அமைப்பு என்னன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறது. அப்ப இது தொடர்பாக புதன்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தலைமை நீதிபதி கிட்ட இந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்குள்ள இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமாருடைய பதவி காலம் முடிவடைந்து விடுகிறது. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இவர்கள் இயற்றி இருக்கக்கூடிய சட்டம் அது வந்து சரியானதில்லை, அதுக்கு அதை வந்து சரி பண்றதுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறார்கள். உடனடியாக உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த நபர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால நான் பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கை கண்டிப்பாக விசாரித்து கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்றேன், மீண்டும் சொல்றேன், பிப்ரவரி பதினெட்டாம் தேதியோட ராஜீவ்குமாருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது.
இவர் பத்தொன்பதாம் தேதி வ வந்துட்டு இந்த வழக்கு குறித்து நான் தீர்ப்பை வந்து நான் சொல்கிறேன், இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்றால் இன்னைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் வருகிறது, பல தேர்தல்கள் உடனடியாக வரவிருக்கிறது. இப்போ இந்த தேர்தலுக்காக நாடே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தலைமை தேர்தல் ஆணையராக யாரை நியமிப்பது என்பதில் மோடி முதற்கட்ட வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதாகத்தானே அர்த்தம். இப்போ பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து தலைமை தேர்தல் ஆணையராக கொண்டு வந்துருவாங்க, அது நடக்கத்தான் போகுது. அப்படி ஒருவர் கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் வழக்கு போட்டு அவரை மாற்றுவது, இல்லாமல் இருந்தால் இந்த சிஸ்டம் சரியில்லைன்னுலாம் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ காலமாகும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட், ஒரு மிகப்பெரிய திருப்பம் உச்ச நீதிமன்றத்தில் நடந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலும் அது மோடிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முதற்கட்ட வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னொரு செய்தியை கூட சொல்ல வேண்டியிருக்கு. இந்த செய்தி வந்திருந்த அதே நாளில் தான் இரட்டை இலை முடக்கம் அப்படிங்கிற செய்தியும் தமிழ்நாட்டில் பரவலாக நேற்றைய தினத்திலிருந்து பேசப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இரட்டை இலை முடக்கத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இப்ப என்ன சொல்லியிருக்கிற நீதிமன்றம், இரட்டை இலையை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத தேர்தல் ஆணையமே முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் யாருடைய கைகளில் இருக்கிறது இன்றைக்கு? கடந்த பத்து வருடங்களாக தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற கடுமையான விமர்சனம் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இரட்டை இலை சின்னம் என்பது கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு தீர்மானிக்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய கைகளில் இருக்கிறது, அவங்களே முடிவு செய்யலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய சிக்கலானதாக இருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அமைப்புகளே முழுமையாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆளும் அதிகார வர்க்கத்தினுடைய கைப்பிடிக்குள் முழுவதுமாக சிக்கி கொண்டது போன்ற ஒரு தோற்றம் இன்றைக்கு இருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. அதுக்காக தான் இந்த ரெண்டு சம்பவங்கள் ரெண்டுமே மிக முக்கியமான சம்பவங்கள். இப்போ எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை இல்லையா? அந்த கட்சியில யார் பதவியில வரலாலும் வரலாலும் மக்கள் மத்தியில ஒரு அதிமுக தொண்டரை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னம் தான் மைண்டில் இருக்கும். அது யார் நின்னாலும் அவங்களுக்கு போட்டுருவாங்க. ஆனால் அந்த இரட்டை இலை சின்னமே சிக்கலுக்குரியதாகிவிடும், கேள்விக்குரியதாகிவிடும். அதை வைத்து நாங்கள் வந்து பல்வேறு அரசியலை தமிழ்நாட்டில் பண்ணுவோம் அப்படின்னு பிஜேபிக்காரன் வந்து மறைமுகமாக சொல்லாமல் சொல்லியிருக்கிறான். அதற்கு உடந்தையாக இது போன்ற விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதா மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னா, அதிகாரத்தை காப்பாற்ற வேண்டிய மிக முக்கியமான அமைப்புகள் எல்லாமே இன்றைக்கு விலை போயிருக்கின்றனவா என்கிற மிகப்பெரிய சந்தேகம் இன்றைக்கு இந்திய மக்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டில் இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.